வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜனவரி 2026 12 ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகிற ஜனவரி 2026 குறிப்பாக சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து கௌரவம் உயரும். வரும் ஆண்டில் உங்கள் கௌரவம் அந்தஸ்து மேம்படும். போட்டிகளில் வெற்றி, பதவி உயர்வு, புதிய இடமாற்றம், நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம் சார்ந்த வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்த அடிப்படை பிரயாணங்கள், குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிகாட்டுதல், அருள் நாள் அருள் கிட்டி மன நிறைவுடன் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தகவல் செய்திகள் கேட்டும் தெரிந்தும் அறிந்தும் பகிர்ந்தும் மகிழ்வீர்கள். இதனால் ஆண்டு துவக்கத்திலேயே ஒரு நல்ல முன்னேற்றமான கிரக திசா புத்தி நடப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்த வண்ணம், வெற்றி செய்திகள் வந்த வண்ணம், மன மகிழ்வு நிறைவை தரும் செய்திகள் இந்த ஆண்டில் வந்த வண்ணம் இருக்கக்கூடும். உடல் மன ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்ட லாப பணவரவுகள் புதிய முதலீடுகளுக்கு வழி பிறக்கும் வண்ணமும் உங்கள் புதிய முதலீடுகளுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான தருணமாகவும் இந்த ஆண்டு முன்பகுதி இருக்கக்கூடும். குடும்ப விஷயங்களில் மூத்தோர், அந்நியர், மருத்துவ நிபுணர்கள், வல்லுநர்கள் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள், தகவல்கள் செய்திகளாக வந்த வண்ணம் அதை பின்பற்றுவதாகவும் இருக்கக்கூடும். மூத்தோர், தந்தை ஒத்த வயதினுடையோர், ஆலோசகர்கள், உங்களை நல்வழிப்படுத்துபவர்கள், அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள், அரசு அரசியல் நடவடிக்கைகளின் பழமையான மற்றும் புதியன நவீன கால மாறுதலுக்கேற்ப தேர்தல் சூழல் ஒட்டி நம்பிக்கை துரோகம், நம்பகமற்ற தன்மை, கட்சி தாவல், மாறுதல்கள் போன்ற தேர்தல் சூடான விவாதங்கள் இவற்றையெல்லாம் அறிந்து தெரிந்தும் பேசியும் அளவளவாக்கூடும். மாறும் உலகில் புதிய சட்டத்திட்டங்கள், புதிய வரைமுறைகள் நடைமுறைப்படுத்தப்படும். அரசின் கட்டுப்பாடு, புதிய நம்பிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் பேசியும் அறிந்தும் பிறரிடம் கூறியும் அங்கலாய்ப்பீர்கள்.
மூத்தோர்கள் உங்கள் நலனில் அக்கறையுடனும் உங்களுக்கு உதவி புரியக்கூடும். தைரிய வீரிய மனப்பக்குவத்துடன் கூடிய செயல்களில் வெற்றி நிச்சயம். புத்தாண்டு கேளிக்கை கொண்டாட்டங்கள், புராதன சரித்திர புகழ் வாய்ந்த முக்கிய ஸ்தலங்களுக்கும் சினிமா கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றும் பொழுதுபோக்கக்கூடும். சோம்பல் காரணமாக வெளியில் இருந்து உணவுகளை வரவழைத்தும் உண்ணக்கூடும். தள்ளுபடியில் விலையில் கிடைப்பது மற்றும் இலவச கூப்பன் கையில் இருப்பது கூட காரணமாக இருக்கலாம். மறதியால் சில பொருட்களை வீட்டில் பொருட்களை களைத்து தேடக்கூடும். அதனால் வெகு சில நாட்கள் முன்னர் கிடைக்காத பொருளை கண்டு வியந்து பேசுவீர்கள். வீடு சுத்தம், பராமரிப்பு, தாயார் வாகனம், பூமி நிலபுலன்கள், ஆயுள் காப்பீடு போன்ற நடவடிக்கைகளில் செலவுகள் கூடலாம். குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள், முயற்சியில் இருப்பவர்கள் மருத்துவ ஆலோசனைப்படியும் மருத்துவ மூத்த நிபுணர்களின் ஆலோசனைப்படியும் பரிந்துரைகளை ஏற்றும் சிரமேற்கொண்டு பின்பற்றி வரும் ஆண்டில், அதாவது 2026இல் தெய்வ சங்கல்பத்தாலும் மூத்தோர் ஆசி குலதெய்வ இஷ்ட தெய்வ அருளாலும் பிரார்த்தனைகள் பலிக்கும் வண்ணம் நடந்தேறி அனைவரும் வியக்கும் வண்ணமும் மகிழும் வண்ணமும் உங்கள் பங்கு இருக்கக்கூடும், உங்கள் பங்களிப்பு இருக்கக்கூடும். உங்கள் பணி வேலை எந்த துறை சார்ந்து நீங்கள் இருப்பினும் இலகுவாகவும் நளினமாகவும் கலை நயத்துடன் வேலையை செய்து முடித்து பாராட்டுக்கள் பெற்றும் கவனமுடன் பிறரை ஈர்த்தும் செயல் காரியங்களை ஆற்றி வெற்றி வாகை சூடுவீர்கள். போட்டிகளிலும் வழக்குகளிலும் எல்லோரையும் உங்கள் கருத்துக்கு செவி சாய்க்கும் வண்ணமும் விட்டு கொடுப்பவர் கெட்டுப்போவதில்லை என்ற கூற்றுக்கு இணங்க நல்ல புரிதலுடன் நீங்களும் பிறரை அணுக வைத்து செயல் லாபங்களை எளிமைப்படுத்தி காரிய மேன்மையில் ஈடுபடுவீர்கள். நண்பர்கள், கணவன் மனைவி பேச்சின் கடமை, செயற்கரிய உதவிகள் சரியான தருணத்தில் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவதால் உங்களுக்கு காரிய மேன்மை உண்டாகும். பொறுமை, நிதானம் பல விஷயங்களில் உங்களை பக்குவப்படுத்தும். பிரார்த்தனைகளின் பலிதம் இந்த வருகிற 2026இல் மேலும் உங்களை நம்பிக்கையூட்டும், வியப்பூட்டும். பிறர் அதிசயிக்கும் வண்ணம் கூறியும் பகிர்ந்தும் மகிழ்ந்தும் உங்களுடைய பிரார்த்தனையின் பலனை பிறருக்கு எடுத்து கூறியும் வெளிப்பாடாக உணர்த்துவீர்கள். நீங்கள் ஒரு பெண்ணாக இருப்பின் அளப்பரிய சக்தி நீங்கள் என உணர்வீர்கள். பெண்மையை உணரக்கூடிய தருணம்.
விரும்பும்படியான ஆடை அணிகலன்கள், விருந்து கேளிக்கைகள் என உல்லாசமாக இந்த வருகிற ஜனவரி மாதத்தில் இருப்பீர்கள். கனவு தொல்லை, உள் மன உணர்வுகள், எதிர்பார்ப்பு மற்றும் பலிதம், அதற்கான முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற முருகப்பெருமானை வேண்டி வணங்கி முருகப்பெருமான் அருளை நாடி பிரார்த்தித்து வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.